நியோமேக்ஸ் மூத்த குடிமக்கள் மற்றும் இளைய குடிமக்கள் சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு இனிமையான மாலை வணக்கம். நான் அசோக்குமார், பொருளாளர், இளைய குடிமக்கள் சங்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு விஷயமா சுந்தர் தியாகராஜன் ஐயா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். சங்கத்தின் மெம்பர்கள், உறுப்பினர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் என்னிடம் தொலைபேசி மூலமாக கேட்ட சில கேள்விகளை சுந்தர் தியாகராஜாவிடம் கேட்டு சில விளக்கங்களை பெற உள்ளேன். உங்களுடைய புரிதலுக்காகவும் என்னுடைய புரிதலுக்காகவும் நான் வந்துள்ளேன். அவரை சந்திப்போம்.
வணக்கம் அசோக்கு.
வணக்கம்.
எப்படி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
வீட்டு பிள்ளைங்களா நல்லா இருக்காங்களா? மனைவி மக்கள் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சார்.
சரி, நான் வந்து கொஞ்சம் உடல்நல குறைவோடு தான் இருக்கிறேன். கொஞ்சம் ஒரு 10 நாள் 10 டேஸாக சளி பிடிச்சிருக்கு, கோல்ட் அண்ட் காஃப். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு உங்களுக்கு மாத்திரமல்ல வியூவர்ஸுக்கும் நான் வந்து தெளிவுபடுத்தான்ருக்கேன். இது நல்ல தருணம், இது நல்ல தருணம் இது. இந்த தருணத்தில் அவங்களுக்கும் தெளிவு கொடுக்கறது நல்லதுதான். எனக்கு அன்பான நியோமேக்ஸ் மூத்த குடிமக்கள் மற்றும் இளைய குடிமக்கள் முதலீட்டாளர் நலச்சங்கங்களின் உறுப்பினர்களே மற்றும் நியோமேக்ஸில் முதலீடு செய்துவிட்டு தீர்வுக்காக காத்திருப்போரே, உங்கள் அத்தனை பேருக்கும் சுந்தர் தியாகராஜனின் இனிமையான இரவு வணக்கங்கள். முதல்ல ஒரு விளக்கத்தை கொடுத்துட்றேன். இந்த பதிவானது தற்பொழுது நீதிமன்றத்திலே வழக்கு போய்கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் தம்பி அசோக்குமார் அவர்கள் என்னை சிக்கலில் மாட்டிவிடும்படியான கேள்விகளை கேட்காமல் இருக்க வேண்டும் என்பதை நான் முதல்ல வந்து அவர்கிட்டையும் விண்ணப்பம் வச்சுக்கிறேன், ஆண்டவர்கிட்டையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது நம்ம வந்து அதிகப்படியாக நம்ம பேசக்கூடாது. இருந்தாலும் மக்களுடைய புரிதலுக்காகவும் மக்களை வந்து இந்த பேனிக் சுச்சுவேஷன்லேருந்து வெளியே கொண்டு வருவதற்காகவும் நான் சில முன்னெடுப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அது ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம வந்து இந்த சங்கம் ஆரம்பிச்சது அதனால தான் காரணம். ஸோ அதன் அடிப்படையில் வந்து நான் சில தெளிவுகளை சொல்லுவேன். அது வந்து அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது தயவு செய்து டியர் வியூவர்ஸ் யாராவது வந்து தப்பாக நினச்சிடாங்க. நான் வந்து இந்த கேள்வி பதில் இதானது நிகழ்ச்சியானது யாரையும் புண்படுத்தவோ தனிப்பட்ட நபர்களை புண்படுத்தவோ அல்லது அரசாங்கத்தையோ காவல்துறையோ நீதித்துறையோ நாம் வந்து குறை சொல்வதற்கான பதிவு அல்ல. இது முழுக்க முழுக்க 100க்கு 100% மக்கள் எங்களுடைய சங்க உறுப்பினர்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் ஒரு புரிதலை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நன்றி தோழர்களே. இப்பொழுது தம்பி நீங்கள் கேட்கலாம். தம்பி அசோக்குமார் கேளுங்க.
சார், என்னுடைய முதல் கேள்வி, நீங்கள் வந்து எப்படி இதில் வந்து நியோமேக்ஸ் என்ற நிறுவனத்தில் முதலீடு பண்ணீங்க?
அந்த சிக்கலை எப்படி வந்து மாட்டிக்கிட்டீங்கன்னு கேட்குறீங்களா?
சிக்கல்னு வச்சுக்கலாம், வலையில வச்சுக்கலாம், அல்லது ஒரு முன்னேற்றத்துக்கான பாதைன்னு கூட வச்சுக்கலாம்.
இது வந்து அசோக்குமார், இதுக்கு வந்து நிறையா வந்து பதில்கள் சொல்லலாம். இதுக்கு வந்து காரணம் வந்து நான் வந்து யாரையும் அரசையோ மற்றவங்களையும் குறை சொல்ல விரும்பலை. இப்போ வங்கியில் நம்ம முதலீடு பண்ணலாம். இந்த பணத்தை வந்து வங்கியில் முதலீடு பண்ணியிருக்கலாம், அதுதான் முறை சரி. ஆனால் யாராவது ஒரு கார்ப்பரேட்டு வங்கியில் கடன் வாங்குறாங்க, அவங்க என்ன பண்ணிடுறான், ஓடி போயிடுறான், எடுத்துகிட்டு ஓடி போயிடுறான். ஓடி போகும்போது அந்த பணத்தை யார்கிட்ட வாங்கி சரி கட்டுறாங்க?
நம்மகிட்ட தானே கட்டுறாங்க. நம்ம செய்கிற முதலீடுகளுடைய வட்டியை வந்து குறைச்சிக்கிட்டே வராங்க. ஆனால் நம்ம வங்கியில் வாங்கக்கூடிய கடனுக்கான வட்டி விகிதத்தை என்ன பண்ணுறாங்க, ஏற்றிக்கிட்டே போகிறாங்க.
கடன் ஏற்றிக்கிட்டே இருக்காங்க.
அவங்களுக்கு அவங்களால கார்பரேட் நிறுவனங்களால் ஓடி போகிறாங்க இல்லையா, கடன் வாங்கிட்டு அவங்கள வந்து அந்த இதை வந்து பாதிப்பு வந்து சரி கட்டுறதுக்காக இந்த மாதிரி வேலையில் தொடர்ந்து ஈடுபட்டு வராங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நான் இதை வந்து குற்றப்படுத்துறதுக்காக சொல்ல, புரிதலுக்காக சொல்கிறேன். அதன் காரணமாகவும் ஓய்வூதியம் என்பது நமக்கு வந்து ரொம்ப கம்மி, குறைந்த அளவு தான் கொடுக்குறாங்க. சில சலுகைகளையும் அரசாங்கம் கட் பண்ணிடுச்சு. இதை வந்து நான் வந்து குற்றமாக வைக்கிறேன், பரவாயில்ல, தப்பு இல்லை. ட்ரெயினில் வந்து மூத்த குடிமக்களுக்கு வந்து ஒரு சலுகை கொடுத்தாங்க.
ஆமாம், 60 வயசுக்கு மேலே வந்து போனால் 1/3 செலவு கொடுத்தாங்க.
ட்ரெயின் மேலே உள்ளவங்களுக்கு 1/3 ஏதோ சலுகை கொடுத்தாங்க. அதை எடுத்துட்டாங்க, திருப்பி தரல.
ம் ம்
ஸோ மூத்த குடிமக்கள் பென்ஷனும் கம்மி, இந்த மாதிரி சலுகைகளும் எதுவும் இல்லாத காரணத்தால் விலைவாசி ஒரு பக்கம் ஏறிட்டே இருக்குது. அதன் காரணமாகத்தான் இந்த மாதிரி நிறுவனங்களை முதலீடு பண்ணிடுறாங்க. நான் அதுக்கு வந்து அடியனும் விதிவிலக்கு அல்ல.
ம்
ஆனால் என்னை பொறுத்த நான் உஷாரான ஆள் அசோக்குமார், ரொம்ப உஷாரான ஆள், ரொம்ப ஞானமாக செயல்படுவேன். ஆனால் எனக்கு வந்து நான் ஆண்டவர்கிட்டயே மண்ணாடி இருக்கேன். எப்படி போய் நான் போய் இதில் போய் விழுந்தேன், இப்படி போய் எனக்கு வந்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் போட்டு நான் வந்து ஏமாந்து போய் நிற்கிறேன்னு கேட்கும்போது எனக்கு ஆண்டவர் மூலமாக அந்த ஒரு பதில் வந்து, இதை நீங்கள் எத்தனை பேர் ஏற்றுக்கிறீங்கன்னு தெரில, மகனே நீ ஏமாறல, நீ உன்னை ஏமாறும்படி செய்தது நான் தான்.
சரி.
ஏனென்று சொன்னால் பிற்காலத்தில் இந்த நிறுவனத்துக்கு இப்படி ஒரு சிக்கல் வரும், வரும்பொழுது அநேக மக்கள் தற்கொலைக்கு தள்ளப்படுவார்கள், தற்கொலைக்கு போவார்கள்.
ஓ ம்
அப்படி போகும் பொழுது போகிறவர்களை தடுப்பதற்காக உன்னை நான் பயன்படுத்த விரும்பினேன். அதன் காரணமாக தான் உன்னை நான் பணம், இப்போ நான் பணம் போடலன்னு வச்சுங்களேன், இதை போய் நான் கண்டுக்கவே மாட்டேன். நியோமேக்ஸ் என்னன்னே தெரியாது, நான் அப்படி தான் இருந்தேன், நான் ரொம்ப நாள் அப்படி தான் இருந்தேன். அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆண்டவர் எனக்கு உள்ளுணர்வில் பேசுனதுனால நான் அதை வந்து சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு என் பணம் கிடைக்கிறனாலும் பரவாயில்ல, மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறக்காக செஞ்சுட்டு இருக்கு. நான் தற்கொலை தடுத்துருக்காங்கிறது எனக்கு பெரிய ஆத்ம திருப்தி. புரிஞ்சுக்கிங்களா?
ம்.
ஓகே, இப்போ அடுத்த கேள்வி ஏதாவது கேளுங்க.
அடுத்தது இந்த சங்கம் ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி நியோமேக்ஸ் மூத்த குடிமக்கள் சங்கம் ஆரம்பிக்கணும், நியோமேக்ஸ் இளைய குடிமக்கள் சங்கம் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சிங்க. அதுக்கான நோக்கம், அது எந்த அளவில் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள்.
இது வந்து இந்த நிறுவனம் வந்து பேனிக் சுச்சுவேஷனுக்கு போன உடனே, பேனிக் ஆன உடனே எஃப்ஐஆர் பதிஞ்சிட்டாங்க, நிறுவனத்தை முடக்கிட்டாங்க. முடக்கிற அதுக்கப்புறம் நான் வந்து நானே வந்து என் மனநிலை பாதிக்கப்படக்கூடிய ஸ்டேஜுக்கு போயிட்டேன். ஏன்னா பெரிய தொகையை முதலீடு பண்ணனால, ஐயோ பிள்ளைங்களுக்கு கொடுக்காம இப்படி நம்ம இதில் போட்டு நம்ம இந்த மாதிரி ஆயிடுச்சே, பணம் கிடைக்குமோ கிடைக்காதுங்கிற பீதியில் இரவு படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு வந்து அப்படியே பதஷ்டத்தில் வந்து எழும்பிடுவேன்.
அந்த பயத்தில் ம்
ஒரு 12 மணிக்கு எழும்பணும்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் எனக்கு தூக்கமே வராது, தூக்கமே வராது, விடிய விடிய தூங்காமல் இருப்பேன், இதே நினச்சிட்டே இருப்பேன். இந்த மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டனால நான் வந்து எங்கள் மருத்துவமனையில் போய் எங்களுடைய மனநல மருத்துவரை போய் ஆலோசனை கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க வந்து மாத்திரைகள் ஸ்டார்ட் பண்ணாங்க. தூக்கத்துக்காக மாத்திரை கொடுத்துட்ருக்காங்க. ஸ்டில் இப்போ கூட நேற்று நைட்டு கூட நான் சாப்பிட்டேன், இன்னைக்கு காலைல கூட சாப்பிட்ருக்கேன், இப்போ கூட சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் நான் உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது என்ன நடக்குன்னே தெரியாது, மக்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்போ அவங்களுக்கு ஏதாவது தகவல் சொல்லணும், நம்ம கேட்டு எப்படி தெரியப்படுத்தினாக்கா அவங்க கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்களே, தவறான முடிவுகளுக்கு போக மாட்டாங்கன்னு சொல்லி நான் வந்து திரு ராமகிருஷ்ணன் என்னோட வந்து பணி செய்தவர். நான் திருச்சி பாய்லர் ஆலையில் BHEL நான் பணிபுரிஞ்சிட்டு இருந்தேன். இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ரிட்டையர்ட் ஆகி நான் 3-4 வருஷம் ஆச்சு. இப்போ எனக்கு 64 ரன்னிங் எனக்கு வயசு. ஸோ அவருக்கு நான் கான்டாக்ட் பண்ணும்போது தாராளமாக செய்யலாம் அப்படின்னாரு. இதுக்கு மேலே நம்ம யார்கிட்ட போய் தகவல் வந்து கேட்டுட்டு இருக்க முடியாது. நம்ம ரிட்டையர்ட் ஆகி வந்துட்டோம். நம்ம எங்களுடைய ஏஜென்சிலாம் வந்து BHEL work பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட மூலமாக நாங்கள் பணம் போட்டோம். அவங்களாம் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால் நம்மளே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்னா அவர் ஓகேன்னு சொன்ன தான் அன்னைய டேட்டில் உடனே ஒரு நானும் ராமகிருஷ்ணன் சார் தான் முதல்ல வந்து வச்சு ஒரு குரூப் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அன்னைய தினமும் ஒரு 3 பேர் சேர்த்து விட்டேன். ஒரு 5 பேர் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குழுவில் வந்து நல்லா பயணிச்சிருந்தோம். எங்களை வந்து ப்ரொமோட் பண்ணது யாருன்னா சுரேஷ்னு ஒருத்தர், தூத்துக்குடியில் அவர் நியோமேக்ஸ் நிறுவனத்தில் ஒரு ரிசல்ட் சோனல் கிட்ட இருந்தார். ஒரு நல்ல மனிதர், மாமனிதர், நல்ல நல்ல ஞானமுள்ள மனிதர். அவர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி அவர் வந்து ஜூம் மீட்டிங் நடத்துவார். அவர் வந்து எங்களை ப்ரொமோட் பண்ணார். நீங்கள் வந்து ஆரம்பிச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லி எங்களை வந்து மக்கள்கிட்ட சொன்னார். அவர் வந்து நிறைய அறிமுகமாக இருக்கார். ஜூம் மீட்டிங் நிறையா நடத்துவார், டெய்லி நடத்துவார். அப்போ அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி அண்ணன் 2 பேரும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, மூத்த குடிமக்கள் இதில் வந்து நீங்கள் அவங்க கூட இணைஞ்சு நீங்கள் செயல்படுங்க சொல்லி வாட்ஸ்அப் குழுவில் இணைய சொன்னார். கிடுகிடுன்னு ரைஸ் ஆச்சு. ஒரு ஸ்டேஜில் வந்து நாங்கள் என்ன பண்ணோம், இந்த நிறுவனத்தின் சேர்மன் அவர் அப்புறம் வந்துட்டார். வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்துட்டார். நிறுவனத்தின் சேர்மன் வெளியே வந்தவர். அவரை காண்டாக்ட் பண்ண நாங்கள் முயற்சி பண்ணி காண்டாக்ட் பண்ணிட்டோம். ஒரு லெட்டர் கொடுத்தோம். லெட்டர் கொடுத்து லெட்டர் பார்த்துட்டு அவர் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டார். நேரில் வாங்க பேசலாம்னு நேரில் போய் பேசினோம். 21/12/2023 போய் நாங்கள் சந்திக்கிறோம். சந்தித்தப்போ அவர் வந்து சாரி 2023, 24, 23, 24, 23, 23 தான்.
23 தான்.
ஏன்னா அப்போ தான் 6 மாதம் இருந்தது.
23 சங்கம் ஆரம்பிச்சு அது.
அப்போ வந்து அவர் போய் சந்திச்ச உடனே அவர் வந்து என்ன சொன்னார், நான் ஸ்ட்ராட்டஜிலாம் சொன்னார், நாங்கள் எப்படி செட்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறலாம் சொன்னார். அதன் காரணமாக எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. நம்பிக்கை நட்சத்திரம் துளிர்விட்டுச்சுது. அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். மக்களுக்கு தெரியப்படுத்தணும், நமக்காக ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஒரு சந்தோஷத்தில் மக்கள் என்ன பண்ணாங்க, எங்களுக்கு நிறைய சேர ஆரம்பித்தாங்க. ஒரு ஸ்டேஜில் போனோடனே நம்ம வந்து சங்கங்கிற ஃபோரத்தில் போய் பேசும்போது நாங்களாம் தொழிற்சங்கத்தில் இருந்தாலுங்க, அதனால் சங்கங்கிற போர்வையில் நம்ம போய் பேசும்பொழுது அந்த இதில் நமக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் சங்கமாக பதிவு பண்ண சொல்லி நாங்கள் வந்து அன்னைக்கே ஒரு மீட்டிங் போட்டு நம்ம சங்கமாக உருவாக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து 24ல் சங்கமாக நாங்கள் அதை பதிவு பண்ணிட்டோம். 24 ஜனவரியில் நாங்கள் பதிவு பண்ண கொடுத்து நாங்கள் வாங்கிட்டோம்.
இளைய குடிமக்கள் சங்கமும் சேர்ந்து பண்ணீங்களா?
இளைய குடிமக்கள் சங்கம் அப்போ ஆரம்பிக்கல. நான் வந்து ஆரம்பிச்சது பூரா மூத்த குடிமக்களுக்கு தான். நாங்கள் மூத்த குடிமக்கள் இல்லையா, எங்களை மாதிரி நிறையா பேணிக்காக இருப்பாங்க. நிறையா வந்து ஓய்வூதிய பணத்தை வந்து 40 45 ஆண்டுகாலம் உழைத்த பணத்தை வந்து முழு உழைப்பையும் போட்டு ஏமாந்துட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து செய்யணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இதை ஆரம்பிச்சது.
முழு உழைப்பையும் போட்டு போட்டு ஏமாந்துருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குழுவில் வந்து இளையோரும் சேர்ந்தாங்க நிறையா. அப்போ வயசு வித்தியாசம் இல்லாமல் நாங்கள் இளையோரும் சேர்த்துக்கிட்டு இருந்தோம். வாட்ஸ்அப் குழுவிலே 2 பிரிவாக நாங்கள் வச்சுருந்தோம், 3 இளையோர் மூத்தோர்னு சொல்லி வச்சுருந்தோம். ஸோ ஒரு ஸ்டேஜில் வந்து நான் இளையோரை வந்து நான் அந்த டிஸ்மேண்டில் பண்ணுற மாதிரியே முடிவு வந்து வாட்ஸ்அப் குழுவிலே வந்து தனியாக அவங்களை டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணி நான் பேசினேன்.
சும்மா 12, 13 குழுக்கள் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது.
ஸோ அன்று இரவே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சில கேர்ள்ஸ், என்னுடைய மகள் மாதிரி பிள்ளைங்க மாதிரி சில ஆண்களும் அழுதாங்க. கண்ணீர் விட்டு அழுதாங்க. உண்மையை சொல்கிறேன், கண்ணீர் விட்டு அழுதாங்க. ஐயா ஐயா எங்களை விட்டு போகிறீங்களையா, எங்களை தனியாக கழட்டி விடுறீங்களையா, எங்களுக்கு யாரையா வாங்கி கொடுப்பா, எங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா, எங்களுக்கு யார் தகவல் சொல்லுவா, நீங்கள் எங்களுக்கும் நீங்கள் எங்களையும் நினச்சிங்கன்னு சொன்னோடனே, இல்லைம்மா அந்த மாதிரி நாங்கள் வந்து சங்கம் வந்து சீனியர் சிட்டிசன் ஆரம்பிச்சிட்டோம். மூத்த குடிமக்கள்னு ஆரம்பிச்சதுனால அது 60 வயசுக்கு மேலே உள்ள தான் நம்ம சேர்க்க முடியும் இல்லையா? ஸோ அதன் காரணமாக உங்களை எங்களால் இப்போதைக்கு சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து நான் வந்து ப்ரேயரோடு திங்க் பண்ணும் பொழுது எனக்கு வந்து இப்படி ஒரு ஜூனியர் சிட்டிசன் ஆரம்பிச்சேன். சீனியர் சிட்டிசனா above 60 years old, junior சிட்டிசனா below 60 years old அப்படின்னு ஆரம்பிக்கலாம்னு ஒரு எனக்கு வந்து ஒரு எண்ணம் வந்தது. அதன் காரணமாக தான் நான் வந்து என்ன பண்ணோம், ஜூனியர் சிட்டிசன் ஒரு சங்கத்தை உருவாக்குறதுக்கு.
ஜூனியர் சிட்டிசன் கிட்டத்தட்ட ஒரு 8000 பேர் இருப்பாங்களா சார்?
அப்போ தான் நான் உங்ககிட்டலாம் கேட்டேன்.
ம்.
உங்ககிட்ட கேட்கும்போது நீங்கள் வந்தீங்க, செல்வங்கிறவர் வந்தார், தன்னிச்சையாக வந்தீங்க நீங்கள்.
ம்.
சரி, அப்போ உங்களை வச்சு ஆரம்பிக்கலாம். இப்போ முழு முயற்சியில் நீங்கள் தான் இறங்கி அதை வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க. இளைய குடிமக்களுக்கு செஞ்சிட்டு இருக்கிறீங்க, செஞ்சிட்டு இருக்க போயிட்டுருக்கோம்.
எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம் தான் சார். சரி சார். இப்போ சங்கத்தின் சார்பாக, சீனியர் சிட்டிசன் சங்கத்தின் சார்பாக என்னென்ன வந்து பணி பண்ணியிருக்கீங்க இந்த குறிப்பிட்ட காலத்தில், இந்த 1.5 வருஷம் 1.75 வருஷத்தில் என்னென்ன பணி பண்ணியிருக்கீங்க, அதை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள்.
இந்த கேள்வி வந்து உங்கள்கிட்ட மட்டும் இல்லை அசோக்கு, எங்கிட்டே சிலர் வந்து கிண்டலாகவும் நக்கலாகவும் சிலர் கோபமாகவும் பேசுகிறாங்க.
இப்போ நான் கேட்குறது வந்து பணிவாக தான் சார் கேட்குறேன்.
இல்லை, நீங்கள உங்களை சொல்ல தப்பாக நினச்சிக்க, உங்களை சொல்ல. நிறைய பேர் எங்ககிட்ட வந்து கிண்டலாகவும் கேட்குறாங்க, கோபமும் கோபம். ஏன்னா எல்லாருமே கோபத்தில் இருக்காங்க, எல்லாரும் பணம் போச்சேங்கிற கோபத்துலையும் வெறுப்புலையும் இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, என்ன தவறாக நினைக்கிறாங்க, இவங்க ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்களே, மூத்த குடிமக்களை என்ன செய்யுது, ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்களே, பேசாமல் இருக்கிறாங்களே.
ம். ம். ம்.
ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, இப்போ அவங்கள பாருங்கள், அந்த சங்கத்தார் பாருங்கள், நிறைய ஆளுங்களை வந்து சொத்துக்களெல்லாம் அட்டாச் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, செய்கிறாங்க, இவங்க ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு புரிதலோடு கோபமாகவும் பேசுகிறாங்க, சிலர் நக்கலாகவும் பேசுகிறாங்க.
ம். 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 எனக்குமே இப்போ ஒரு 10 20 பேர்த்திட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க சார், பேசுகிறாங்க.
தெரியுது எனக்கு, என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆமாம். ம்.
அவங்களுக்குலாம் நான் சொல்கிறது என்னென்னா, மக்களே, நீங்கள் அந்த எண்ணத்தில் இருக்கிறது நீங்கள் எனக்கு புரியுது, நல்லா புரியுது, உங்களுடைய வலியும் வேதனையும் எனக்கு புரியுது, புரியாம முடியாது. ஏன்னா நானும் இழந்தவன் தான், நானும் பாதிக்கப்பட, I am also one of the victims தான்.
victim
விக்டிம்ஸில் பாதிக்கப்பட்டவங்கள நானும் one of the victims. So அதனால் எனக்கும் அந்த வலி வேதனை இருக்குது. ஆனால் என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. அதாவது ஒரு உதாரணம் சொல்கிறேனே, இப்போ வந்து இந்த சொத்துக்களெல்லாம் நம்ம ஏன் சார் வந்து பிடுங்கி கொடுக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? அதெல்லாம் சாத்தியமாங்க? We are living in India. இது நம்மளுடைய வேலையா? முதல்ல இது நம்மளுடைய வேலையா? ஒருத்தருடைய ரகசியத்தை வந்து நம்ம போய் தோண்டி எடுக்க முடியுமா? அது நாகரீகமும் கிடையாது, சரியும் கிடையாது.
மாதிரி சரிங்க.
அவன் அதுக்கு எதிராகவே கேஸே போடலாம்,
சட்டத்தின் சார்பாக வந்து அது வந்து நம்ம செய்யக்கூடாது, செய்ய முடியாது, செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. அது யார் செய்யணும்னாக்கா நீதித்துறையும் காவல்துறையும் தான் செய்யணும்.
ம்.
நம்ம செய்யக்கூடாது ஆக்சுவலாக. சரி, இவங்கெல்லாம் வந்து ஏமாத்துனவங்க, மக்களை வந்து ஏமாத்துனவங்க, they are all வந்து அக்யூஸ்டு அப்படிங்கிற இதில் வந்து சிலர் செய்கிறாங்க. நாங்கள் அதை வரவேற்கிறோம், அவங்க நாங்கள் மனதார பாராட்டுகிறோம்.
ஆனால் நாங்கள் வந்து பொதுக்குழு கூட்டம் போட்டோம் 20/7/2025 நாங்கள் பொதுக்குழு இப்போ தான் 3-4 மாதத்துக்கு முன்னாடி போட்டோம்.
போட்டோம்.
அந்த பொதுக்குழுவில் தீர்மானமே போட்டிருக்கோம். என்ன தீர்மானம்னா, அந்த நிறுவனத்தில் கொள்ளையடிச்சு நல்லா சம்பாதிச்சுட்டு ஒதுங்கி இருக்கிறான்ல, மக்களுடைய தீர்வுக்காக பாடுபடாமல் எந்த செட்டில்மெண்ட்டுக்கும் உதவி செய்யாமல் தனியாக ஒதுங்கி இருக்கிறான்ல, அவனுடைய சொத்துக்களெல்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன்.
ம்.
பொதுக்குழு முடிஞ்ச உடனே நான் வாட்ஸ்அப் வழியாக வந்து ஒரு அப்ளிகேஷன் வச்சுருந்தேன் மக்களுக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, இப்போ ஞாபகம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிந்த தலைவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா எடுத்து கொடுங்க, நாம் அதை வந்து கோர்ட்டில் அட்டாச் பண்ணலாம், இல்லை EOW நம்ம போய் கொடுக்கலாம்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன்.
பேசலாம்னு சொல்லி கேட்டுங்க.
எத்தனை பேர் கொடுத்தீங்க சார்?
இது வரைக்கும் ஒன்று கூட
கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. கேள்வி கேட்குறீங்களா, கோவப்படுறீங்களே, எத்தனை பேர் என்கிட்ட அந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க? நாங்கள் வந்து we are senior citizen, என்ன more than 63 years old, 64 ரன்னிங்கில் இருக்குது. எங்கள் இந்த வயசில் பேரம்பேத்தியோடு நாங்கள் வந்து பொழுது கழிக்க வேண்டிய சமயத்தில் நாங்கள் வந்து துப்புரை சாம்பு மாதிரி 007 ஜேம்ஸ் பாண்ட் 007 மாதிரி இது எல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? பண்ணிக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்களா? ஒருத்தருடைய இதை வந்து சொத்துக்களை எடுக்கணுனாக்கா மினிமம் அவருடைய ஆதார் நம்பர் வேணும். ஆதார் நம்பர் வேணும். நான் ஆதார் நம்பர் எங்கே போவேன்? உங்களுக்கு இன்னைக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நல்லா தெளிவாக உள்வாங்கிங்க. ஒரு கோரிக்கை உங்களுக்கு என்ன கோரிக்கைன்னா, தயவு செய்து எல்லாருமே ஒரு முகவர் மூலமாக நீங்கள் பணத்தை போட்டிருப்பீங்க. அந்த முகவர் யாராக இருக்கட்டும், உங்கள் மாமாவாக இருக்கட்டும், மச்சானாக இருக்கட்டும், அக்கா வீட்டுக்காரராக இருக்கட்டும், இல்லை தம்பியாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களால் அவர்களுடைய தகவல்களை எடுக்க முடியுமா முடியாதா?
முடியும் முடியும்.
முடியலையா? நீங்கள் எடுத்து எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் உங்கள் ஆன் பிஹாஃப் ஆஃப் you நாங்கள் கொண்டு நாங்கள் EOW கொண்டு கொடுக்குறோம்.
சங்க சார்பாக கொடுக்குறேன்றீங்க. ம்.
அதை விட்டுட்டு நாங்களே எல்லாம் எடுக்கணும்னு சொன்னாக்கா, ஒரு தம்பி இப்போ 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணார்.
அது சாத்தியமற்றதா?
வந்து கிருஷ்ணராஜபுரம் சொல்லிட்டு ஒரு பேர் கூட, பேர் ரவிக்குமார் என்னமோ நினைக்கிறேன் பேர்.
ம் ம்
அவர் கோவமே போட்டுக்கிட்டார். அவரை வந்து என்ன கேட்டார், சார் இதெல்லாம் எடுத்து கொடுங்க சார் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ம்
அவர் ஒரு ஆர்டர் போட்ட மாதிரி போட்டார். அப்போ நான் கேட்டேன், தம்பி இது ஏன் வேலையா தம்பின்னு கேட்டேன். உடனே அவருக்கு கோவம் வந்துச்சு. நான் வந்து என்ன சார் இப்படிலாம் நக்கல் பண்ணுறீங்க? நான் நக்கல் பண்ணல தம்பி, உங்கள்கிட்ட கோவமாக தான் கேட்குறேன், இது ஏன் வேலையா அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் வந்து கோவிச்சுட்டு படபடன்னு பேசினார். நான் ஒன்றுமே கண்டுக்கல, அப்படியே ஃபோனை கீழே வச்சுட்டேன். கொஞ்சம் கழிச்சு அவரே பேசி முடிச்சுட்டு அவரே வச்சுட்டார்.
ம்
இந்த மாதிரி நேற்று வந்து இந்திரான்னு ஒரு அம்மா, அதே மாதிரி தேனிக்காரங்களா இருப்பாங்க நினைக்கிறேன், ஒரு வயசானவங்க பெரியவங்க நினைக்கிறவங்க, அவங்களும் படபடன்னு பேசுகிறாங்க.
ம்
எல்லாரும் அவங்களுடைய ஆதங்கத்தை எங்ககிட்ட கொட்டுறாங்களே தவிர
கொட்டுறாங்களே தவிர அந்த பணியை வந்து செஞ்சு கொடுத்தா நீங்கள் பண்ணுறது செய்ய முடியாது.
பணியை நாங்கள் மட்டும் செய்ய முடியாது இல்லையா?
எல்லாரும் ஒத்துழைச்சா பணி செய்யலாம்.
எல்லாரும் ஒத்துழைச்சி நீங்கள் தகவல் கொடுத்தா நாங்கள் கொண்டு கொடுக்குறோம்.
கொடுக்கணும்,
நாங்கள் போய் அலைஞ்சி எடுத்து இது பண்ண முடியுமா?
செய்ய முடியாது.
இப்போ தேனி சங்கத்தார் செய்கிறாங்க அப்படின்னாக்கா வெள்ளன் கூட அவங்களை நான் பாராட்டுறேன், மனசார பாராட்டுறேன்.
ம்.
அவங்களுக்கு எப்படி பண்ணியிருப்பாங்க? அவங்க அலைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவங்களுக்கு சங்கத்தில் இருக்கிறவங்க யாராச்சும் எடுத்து கொடுத்துருப்பாங்க.
தகவல் கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் தகவல் கொடுங்க, நாங்கள் வந்து இவரோட கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், கோர்ட்டில் பண்ணிக்கிறோம்.
கொடுங்க. சரி.
ரெண்டாவது, இது வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள். நீங்கள் ஏன் லாயரை வைக்கல?
முக்கியமான கேள்வி இது தம்பி அசோக், நீங்களும் புரிஞ்சுக்கங்க.
ம் ம்
ஏன் வந்து இன்னும் நீங்கள் லாயரை வைக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. லாயரை வைத்தவர்கள், வைத்து வாதாடியவர்கள், அது இண்டிவிஜுவல் பர்சனாக இருக்கலாம், சங்கமாக இருக்கணும், இல்லை குழுவாக இருக்கலாம், யாருக்காவது ஒருத்தருக்கு செட்டில்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்களா?
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1.75 வருஷத்துல இது ஒரு ரூபா கூட இது வரைக்கும் யாரும் வாங்கல, யாரும் வரல.
யாரும் செட்டில்மெண்ட் வாங்கி கொடுக்கல.
ஆனால் நம்ம சீனியர் சிட்டிசன் சங்கம்
ஆனால் ஒன்றுமே செய்யவில்லை, அமைதியாக இருக்கிறாங்க, இவங்க வந்து வெறும் வாயில தான் பேசிட்டு இருக்காங்க, வாட்ஸ்அப்பில் தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிற நானும் ராமகிருஷ்ண சாரும் மூத்த குடிமக்கள் சங்கம், இளைய குடிமக்கள் சங்கமும் கிட்டத்தட்ட 90 பேருக்கு செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கோம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? 1 லட்சம் போட்டவங்களுக்கு நம்ம செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
அதுக்கான ரெக்கார்டெல்லாம் வச்சிருக்கிறீங்க.
அதை தாங்க முடியாமல் பொறாமையில் நிறைய பேர் எங்களை வந்து வசை பண்ணாங்க ஆரம்ப காலத்தில்.
சரி பண்ணு. குறிப்பிட்ட காலத்தில் ஒரு 3 மாசத்துல நீங்கள் 90 பேருக்கு
இந்த மாதிரி யாராவது செட்டில் பண்ணன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு பார்க்கலாம்.
எந்த சங்கமும் தமிழ்நாட்டில் கிடையாது.
நாங்கள் பண்ணியிருக்கோம். நாங்கள் தனியார் ப்ரொமோட்டர்கிட்ட போய் நிலங்களை வாங்கி விற்று நாங்கள் கொடுத்து அந்த அந்த கமிஷனை வந்து நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
கடன் வாங்கி ஏதோ நிலமெல்லாம் வாங்கி விட்டு பண்ணிருக்கோம்.
இந்த மாதிரி யாரும் சொல்ல முடியாது. நாங்கள் ப்ராக்டிக்கலாக சில வேலை செஞ்சுட்டு இருக்கோமே தவிர கோர்ட்டுக்கு போய் என்ன செய்ய முடியும்னு இப்போ நினைக்கிறீங்க தோழர்களே, நீங்களே சொல்லுங்கள்.
எந்த சங்கமும் இல்லை தமிழ்நாட்டில், எந்த சங்கமும் இல்லை.
என்ன நீங்களே நினச்சி பாருங்க. இப்போ கோர்ட்டு போயிட்டே இருக்கு, வழக்கு போயிட்டே இருக்கு. நீதியரசர் ஏதாவது மக்களுக்கு நல்ல செய்யணும்னு நினைக்கிறாரு, கொஞ்சம் ஸ்பீடாக போகிறாரு. இந்த சமயத்தில் நம்ம என்ன இப்போ என்ன போய் கேட்கணும்னு நினைக்கிறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் அசோக்கு, மூத்த குடிமக்களுக்கு முன்னுரிமை கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்கலாம்.
ம்
எனக்கு அதுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஏன்னா மூத்த குடிமக்களுக்கு இப்போ ஒரு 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 பெரிய லெவலில் வச்சிருப்பாங்க, ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, ஒரு முன்னுரிமை கொடுக்கலாம்.
ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ம்
ஆனால் சட்டத்தின் பார்வையில் அனைவரும் சமம் தான், பாதிக்கப்பட்டவரும் எல்லாம் பாதிக்கப்பட்டவர் தான்.
சமந்தான்
நாங்கள் மூத்த குடிமக்கள் கொஞ்ச காலத்தில் நாங்கள் வந்து இந்த உலகத்தை கடந்து போயிடுவோம். நாங்கள் அதுக்கு முந்தி நாங்கள் முதலீடு திரும்ப பெறணும், அதுக்காக எங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, நாங்கள் அதாவது கடைசி காலத்துக்குள்ளார எங்கள் இறுதி காலத்துக்குள்ளார நாங்கள் வாங்கிட்டு போயிடுறோம் அப்படிங்கிற ஒரு இதில் நாங்கள் வந்து முன்னுரிமை கேட்கலாம்.
ஒரு கொடுக்கலாம். ம்
அப்படி கேட்டாக்கா ஃபஸ்ட்டு நான் இளைய குடிமக்கள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு ஒரு வருத்தம் வரும், எங்களை விட்டுட்டு போகிறீங்களே, எங்களை மட்டும் விட்டுட்டு போ, நாங்களும் பணத்தை தானே போட்டுருக்கோம், நீங்கள் பணத்தை போட்டு நாங்கள் வேறு எதையுமே போட்டிருக்கோம், நாங்கள் பணத்தை தான் போட்டோம், நீங்கள் கோவப்படுவீங்க.
ம்
ஒன்று.
கண்டிப்பாக.
ரெண்டாவது, நீதியரசர் அவர்கள் ஏற்கனவே முன்னால் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு தான் முதல்ல கொடுப்பேன், நான் இப்போ கொடுத்தவங்களாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லல. அவர் எந்த விதமான ஒரு ஒரு வரையறையும் இருக்கல.
ம் வைக்கல
அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாத்துக்கும் ஒரே வேலையில் நிலவனும் கேட்குறவங்களுக்கு நிலத்தை ரெடி பண்ணி வச்சுக்குவோம், பணவனும் கேட்கல பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்குவோம், ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் தான் செட்டில்மெண்ட் கொடுப்பேங்கிறார்.
நிலம். ம்
அப்போ அனைவருக்கும் ஒரே நாளில் கொடுக்க செட்டில்மெண்ட் கொடுக்குறேங்கிறட்ட போயிட்டு நாங்கள் போயிட்டு சங்கத்தின் சார்பாக போய்ட்டு ஒரு லாயரை வச்சுட்டு எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குன்னு கேட்கறது சரியா?
ம்
முதல்ல
அது சரிப்பட்டு வராது. சட்டத்தின் பூர்வமாக அது கேட்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது.
அது தேவையில்லாது. தேவை முதல்ல தேவை, அவர் எல்லாத்துக்குமே செட்டில் பண்ணுறாங்க போது தேவையில்லாது.
தேவை செட்டில் பண்ணுறாங்க நம்ம கேட்க அதுக்கு வழக்கறிஞரும் தேவையில்லை.
இப்போ 3ஆம் தேதி வழக்கு வருது, 3/11/2025 வழக்கு வருது.
ம்
அப்போ என்ன நடக்கும்ன்றீங்க? மேக்சிமம் இதை பற்றி தான் பேசுவாங்க. இந்த அசையும் சொத்துக்களை வந்து ஏலம் விடுறாங்க இல்லையா, அதை பற்றி தான் பேசுவாங்க.
ம் ஏல விடுறதை பற்றி தான் பேசுவோம்.
இன்னும் வந்து எவ்வளவோ படிநிலை கடந்து போன்றிருக்கு.
ம் பேசுவோம்.
அதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். இப்போதைக்கு நம்ம சங்க ஆரம்பிச்சு என்ன செஞ்சீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கிறது உங்களுக்கு சின்ன விளக்கம்னா முக்கியமானது சொல்லிடுறேன்.
ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தாச்சு.
ரெண்டே ரெண்டு நம்ம மிகப்பெரிய வேலை செஞ்சுருக்கோம். நம்பர் 1, நிறைய தற்கொலையை தடுத்திருக்கேங்க. நான் மனதார சொல்கிறேன், நிறைய தற்கொலைகளை தடுத்திருக்கோம். எங்களுக்கு கடிதங்கள் மூலமாக எங்கிட்ட பேசியிருக்காங்க, அலைபேசி மூலமாக எங்கிட்ட பேசியிருக்காங்க நிறைய மக்கள். ஐயா, நாங்கள் குடும்பத்தோடு நாங்கள் உயிரோடு இருக்கிறோன்னா நீங்கள் கொடுத்த தகவல்கள், நீங்கள் கொடுத்த ஆறுதல் தான் சொல்லியிருக்காங்க. இப்போவும் இந்த வேலையில் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது சில விஷயங்களை பேசக்கூடாது. இருந்தாலும் நான் தைரியமாக பேசிகிட்டு இருக்கிறேன்னா அதன் காரணமும் அதுவும் கூட வந்து ஆறுதல் படுத்தணும், பேனிக் ஆயிடக்கூடாது.
அவங்களுடைய ஆறுதலுக்காக
நிறைய பேர் இப்போ வந்து யூடியூப்ல வந்து என்ன பண்ணுறாங்க, ஆசை வார்த்தைகள் காமிக்கிறாங்க.
ஒரு 10,000 பேர்
நான் வட்டியோடு வாங்கி தரேன், நான் முதிர் தொகை வாங்கி தரேன், நாங்கள் சுப்ரீம் கோர்ட் போய் கூட உங்களுக்கு வாங்கி தரோம்லாம் சொல்லிட்டு அவங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பயன்படுத்துகிறாங்க.
காசு நிறையா வாங்குறதா கேள்விப்படுறாங்க சார். அதுவுமே
அதனால நாங்கள் வந்து அவங்களுக்குலாம் வந்து அவங்கள மாதிரி நம்ம செயல்பட மாட்டோம். சங்கத்திலே வெறும் 600 ரூபா தான் சந்தா வாங்கியிருக்கோம். மற்ற எந்த சங்கமும் எங்கள் அளவுக்கு குறைச்சி வாங்கலை. எல்லா சங்கங்களும் 1000, 3000 அல்லது சிலர்லாம் பாண்டுக்கு தகுந்தபடி பாண்டு பெர்சன்டேஜ் அடிப்படையில் வாங்கிக்கிறாங்க. 1 லட்ச ரூபா வச்சிருந்தா எனக்கு 10% கூட அப்படிங்கிற மாதிரி வாங்கிக்கிறாங்க.
வாங்கிருக்காங்க.
நாங்கள் அப்படி கிடையாது. எங்களுக்கு பணம் பிரதானம் கிடையாது. எங்களுக்கு கொடுத்து தான் பழக்கம், யார்ட்டையும் வாங்கி பழக்கம் இல்லை. சங்க செலவுகளுக்காக, சங்க நடவடிக்கைகளுக்காக நாங்கள் வந்து வாங்கியிருக்கிறோம். 2 வருஷம் ஜெனரல் பாடி மீட்டிங் போட்டிருக்கோம். அதில் வந்து உணவே கொடுத்துருக்கோம். உணவு கொடுத்தா சொல்லி காமிக்க கூடாதான், அதையும் சொல்லி காமிச்சாங்க. ஒருத்தர் வந்து சாத்தூர்லேருந்து ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறாரு, பிரியாணி போடுறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, பழ ரசம் கொடுக்குறாங்கலாம் சொல்லி சொன்னார்.
பிரியாணி போடுறாங்க, பிரியாணி சார்.
இதெல்லாம் வந்து நிறைய விமர்சனங்கள் கடந்தா வந்திருக்கோம் அசோக்குமார்.
உண்மை என்றைக்கு நிலைச்சு நிற்கும் சார். ஆமாம்.
சும்மா இல்லை அசோக்குமார், நிறைய விமர்சனம் கடந்தா வந்திருக்கிறோம்.
இப்போ அடுத்த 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 ஒரு கேள்விக்கு போயிடலாம் சார். அடுத்த.